நாட்டின் தலைநகரான டெல்லி சட்டப்பேரவைக்கு நடைபெற்று வரும் தேர்தலில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. எழுபது தொகுதிகளை கொண்ட டெல்லி சட்டப்பேரவையின் பதவிக்காலம் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. இதனையொட்டி கடந்த மாதம் தேர்தல் அறிவிக்கப்பட்டு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் ஆம் ஆத்மி, பாரதிய ஜனதா மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கிடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. மொத்தம் உள்ள எழுபது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தப்படுகிறது. அறுநூற்று தொண்ணூத்தொன்பது பேர் போட்டியில் உள்ளனர். வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வாக்குச்சாவடிகளில் பொதுமக்கள் வரிசையில் நின்று ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள ராஜேந்திர பிரசாத் கேந்திரிய வித்யாலயாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். நடுவண் அமைச்சர்கள் எஸ் ஜெய்சங்கர், ஹர்தீப் சிங் பூரி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் டெல்லி முதலமைச்சர் அதிஷி ஆகியோரும் வாக்குச்சாவடியில் தங்களது வாக்குகளை செலுத்தினர். இதேபோல் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகளின் முக்கிய தலைவர்களும் டெல்லி தேர்தலில் வாக்களித்து வருகின்றனர். டெல்லி முதலமைச்சர் அதிஷி கல்காஜி தொகுதியிலும், முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் புதுடெல்லி தொகுதியிலும் போட்டியிடுகிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலை எதிர்த்து பாஜக சார்பில் பர்வேஷ் வர்மாவும் காங்கிரஸ் சார்பில் சந்தீப் தீட்சித்தும் மோதுகிறார்கள். இவர்கள் இரண்டு பேரும் முன்னாள் முதலமைச்சர்களின் மகன்கள் ஆவர். தலைநகரில் தேர்தல் நடப்பதால் பாதுகாப்பில் மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணியில் முப்பதாயிரம் காவலர்கள், இருபத்தி இரண்டாயிரம் துணை இராணுவ படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.